Hi friends, Anna University November December 2025 regulation 2021க்கான important questions தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Subject code GE3252, subject name தமிழரும் தொழில்நுட்பமும், தமிழ் அண்ட் டெக்னாலஜி. இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா 24/12/2025 ஆஃப்டர்நூன் நடக்க போகுது. இந்த பேப்பருக்கான பார்ட் பிக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம University Learners தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான important update and important question எல்லாமே சீக்கிரமாக கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு யூனிட் 1க்கான important question. First of all இந்த தமிழ் பேப்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் கிளியர் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட்டோட போங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் தான் கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிளாக் பென்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு கொஷின் ரைட் பண்ண போகிறீங்கன்னா ரிலவெண்ட்டான டாபிக்ஸ் போடுங்க. ஒரு கொஷினுக்கு நீங்கள் அந்த கொடுக்குற டாபிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த டாபிக்ஸ் கொடுத்து ரிலவெண்ட்டாக எழுத பாருங்கள். மேக்ஸிமம் ஸ்பெல் மிஸ்டேக்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை அந்த வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மீனிங்கில் காமிக்கும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் தமிழ் எழுத பாருங்கள். அண்டு நீட்டாக எழுத பாருங்கள். எல்லா கொஷினுமே மேக்ஸிமம் 5 கொஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க டைமுக்குள்ளே கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துருங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இந்த பேப்பரில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நான் கொடுத்துருக்க கொஷின் எல்லாமே படிச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இதில் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் எதனா விட்டுட்டு போகிறீங்கன்னா கூட ஃபுல்லாக விட்டுட்டு போகாதீங்க. அந்த கொஷின் என்னென்ன ஆச்சு தெரிஞ்சுட்டு போயிடுங்க. அந்த கொஷினுக்கான சப்டாபிக்ஸோ இல்லை ஜென்ரலாக அது என்னன்னு மட்டுமாச்சும் தெரிஞ்சுட்டு போயிட்டாலே உங்களுக்கு கண்டென்ட் எழுதவாச்சும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு யூனிட் 1க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்கலாம். யூனிட் 1 பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஷின். இந்த கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா சாய்ஸே கிடையாது. இந்த யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் ரெண்டு டாப்பிக்கில் தான் கொஷின் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பானை தொழில்நுட்பம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நெசவு தொழில்நுட்பம். இந்த ரெண்டு டாப்பிக்கில் இங்கே கன்ஃபார்ம் படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு டாபிக் மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா சம்டைம்ஸ் ரெண்டு டாபிக்குமே சேர்த்து கேட்டுருக்காங்க. பானை தொழில்நுட்பமும் நெசவு தொழில்நுட்பமும் ஒரே கொஷனில் கேட்டிருக்காங்க. அதனால் ரெண்டு டாப்பிக்கும் தெளிவாக படிச்சிருங்க. 11th first question, சங்ககால பானை தொழில்நுட்பம் குறித்து விளக்குக. பாண்டங்களின் கீறல் குறியீடுகள் மற்றும் கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் குறித்தும் விளக்குக. Explain ceramic technology during Sangam age, graffiti on potteries and black and red ware potteries BRW explain. Second question, சங்க காலத்தில் நெசவு தொழில்நுட்பம் குறித்த கட்டுரை வரைக. Weaving industry during Sangam age explain. Next unit 2க்கான important question. 12th first question, சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் மேடை அமைப்பு குறித்த தொழில்நுட்ப செய்திகளை எடுத்துரைக்க. Write on the technical values of the stage construction as given in Silappatikaram. Second question very important question, Mamallapura சிற்பங்கள் மற்றும் கோயில்கள் வழியாக நீவிர் அறியும் தொழில்நுட்ப செய்திகளை தெளிவுபடுத்துக. இந்த மாமல்லபுர சிற்பங்களை பார்த்தீங்கன்னா பல்லவர் கால கட்டிடக்கலைன்னு கூட கேட்பாங்க. பல்லவர் கால கட்டிடக்கலைன்னு கேட்டாலும் இல்லை மாமல்லபுர சிற்பங்கள்னு கேட்டாலும் ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சரே நீங்கள் ரைட் பண்ணலாம். Briefly explain about the technical fact we can obtained from Mamallapuram sculptures and temples, architecture of Pallava period.
நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின், பழந்தமிழரின் கட்டுமான தொழில்நுட்பம். பழந்தமிழர் பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழில்நுட்பத்தை எப்படி வந்து அவங்க வடிவமைச்சாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். மற்றும் நடுக்கல் பற்றி விளக்குக. Explain the ancient Tamils on construction techniques and hero stones. Fourth question, Chettinad வீடுகளின் கட்டுமான தொழில்நுட்பத்தை விளக்குக. Explain the technology behind the Chettinad houses. Maximum first 3 கொஷினை தெளிவாக படிச்சுட்டு செட்டிநாடு வீடுகளும் பார்த்தீங்கன்னா படிக்க ஈஸியாக தான் இருக்கும், ஜென்ரலாக இருக்கும், ஜென்ரலாக படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் 3க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் 13ல் ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழர்களின் உலோகவியல் சார்ந்த தொழில்நுட்ப திறனை எடுத்துரைக்க. உலோகவியல் சார்ந்த தொழில்நுட்பம்னா இரும்பு மற்றும் எஃகு தொழில்நுட்பம். உங்கள் சிலபஸில் இரும்பு மற்றும் எஃகு தொழில்நுட்பம் தான் இருக்குது. உங்களுக்கு ஜென்ரலாக இரும்பு மற்றும் எஃகு தொழில்நுட்பம்னு கேட்பாங்க, இல்லை உலோகவியல்னு ஜென்ரலாக கேட்பாங்க. எது கேட்டாலும் நீங்கள் உலோகவியல்னு படிக்கிறப்ப இரும்பு மற்றும் எஃகு சேர்த்து படிச்சிருங்க. மற்றும் கப்பல் கட்டும் கலை குறித்து எழுதுக. Compile the technical details on metallurgy, iron and steel industry and ship manufacturing. Second question, தமிழரின் மணி வகைகள் குறித்து எழுதுக மற்றும் அதன் தொழிற்சாலைகள் குறித்தும் எழுதுக. Explain about beads making industries and it types. Third question, தமிழர்களின் செம்பு மற்றும் தங்க நாணயங்கள் குறித்து எழுதுக. Explain the cultural values of the Tamil through copper and gold coins. உங்களுக்கு 3 கொஷின் கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு செகண்ட் கொஷின் இந்த 2 கொஷினை கன்ஃபார்ம் கவர் பண்ணிடுங்க. மூணாவது கொஷின் கூட நீங்கள் விட்டுடலாம், இல்லை மூணுத்துல எதனா 2 தெளிவாக படிச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 கொஷினும் தெளிவாக படிச்சுக்கோங்க. டைம் இருந்ததுன்னா தேர்ட் கொஷின் ஜென்ரலாக கூட பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் யூனிட் 4க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் 14ல் ஃபஸ்ட்டு கொஷின், தமிழரின் வேளாண்மை மற்றும் நீர்ப்பாசன தொழில்நுட்பம் குறித்து விவரிக்க. Explain the agriculture and water irrigation technology of Tamilars. Second question, பெருங்கடல் குறித்த பண்டைய அறிவு தமிழர்களின் அறிவாற்றலை புலப்படுத்துக. Explain the technical knowledge of the ancient Tamil about the ocean. Third question, சங்க தமிழர்களின் கால்நடை பராமரிப்பு குறித்த அறிவினை தெளிவுபடுத்துக. Elucidate the knowledge of animal husbandry during Sangam age. இந்த 3 கொஷினை தெளிவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் யூனிட் 5க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின். அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா அறிவியல் தமிழின் வளர்ச்சி விவரிக்க. Explain historical developments of scientific Tamil. இது ரிப்பீட்டடாக அடிக்கடிக்கு கேட்டுகிட்டே இருக்க கொஷின்ஸு. அதில் செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா தமிழ் இணைய கல்விக் கழகம் மற்றும் தமிழ் மின்னூலகம் குறித்து எழுதுக, அதன் பயன்பாடுகள் அப்புறம் தனித்தன்மைகள். Write an essay on functions and features of Tamil virtual academy and Tamil digital library. Third question, Tamil மென்பொருள் உருவாக்கம் குறித்து விளக்கி எழுதுக மற்றும் தமிழ் நூல்கள் மின்பதிப்பு செய்தல் குறித்து எழுதுக. Explain and write about development of Tamil software and digitalisation of Tamil software. இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கோங்க.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கொஷின் தேர்ட் கொஷினை பார்த்தீங்கன்னா கனித்தமிழ் வளர்ச்சினும் கேட்கலாம். எப்படி அறிவியல் தமிழ் வளர்ச்சின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க, ஒருவேளை அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் கனித்தமிழ் வளர்ச்சின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இதெல்லாம் ரைட் பண்ணலாம். இந்த செகண்ட் கொஷினில் படிப்பீங்க தமிழ் இணைய கல்விக் கழகம், தமிழ் மின்னூலகம், தமிழ் மென்பொருள் உருவாக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கணினி தமிழோட அறிவியல் வளர்ச்சி ரைட் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவியல் தமிழோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வேற கான்செப்ட் வரும், அது படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கொடுத்துருக்க question second question third question எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷினுமே ஒரு 8 மார்க் அளவு பார்த்துக்கோங்க. ஒரு 2.5 பேஜ் பார்த்துட்டீங்கனாலே உங்களுக்கு கண்டென்ட் எழுத ஈஸியாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துருக்க கொஷின் எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த டைம் எக்ஸாமை கிளியர் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஏன்னா ரிப்பீட்டடாக இந்த கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு டைம் மாறி மாறி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணி பிளாக் பென்லாம் யூஸ் பண்ணி நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணி அண்டு ஸ்பெல் மிஸ்டேக் இல்லாமல் ரைட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.